ஜீவன் இப்ப நம்ம சுவாசம் பயிற்சி கொடுக்குறோம். நீங்க வாசி யோகம் பயிற்சி எடுத்துக்கிறீங்க, நீங்க சுவாசத்தின் மூலமா உள்ள போயிடுறீங்க. பிறகு உள்ள வந்து ஒரு இயக்கம் நடந்துட்டு இருக்கும், அங்க மூச்சு எடுக்காது. நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா இயக்கம் நடந்துட்டு இருக்குது, இதுதான் மூச்சு நடக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். நீங்க பயிற்சி எடுத்தவங்கெல்லாம் கவனிச்சாங்க, பயிற்சி எடுக்காதவங்களுக்கு தெரியாது வாசி என்ன ஊதுறோம் என்ன பண்றோம்னு தெரியாது. பயிற்சி எடுக்காதவங்களுக்கு தெரியல. ஆனா பயிற்சி எடுக்காதவங்க எடுத்துக்கணும், அப்பதான் இது சொல்றது புரியும். பயிற்சி எடுத்துட்டவங்க பயிற்சி செய்யற போது மூச்சை உள்ள இழுக்கிறோம், வெளியே விடணும், உள்ள இழுக்கிறோம், வெளியே விடணும். இந்த மூச்சு எடுக்கிறதுனால ஜீவன் உள்ள இயங்கிட்டு இருக்கு, ஜீவ ஓட்டம் உள்ள நடக்குது, சுவாச ஓட்டம் நடக்குது, அதனால ஜீவ ஓட்டம் நடக்குது. நல்லா புரிஞ்சுட்டீங்களா? கவனமா புரிஞ்சுக்கணும், ரொம்ப நுண்ணிய விஷயம். அப்போ மூச்சு ஓட்டம் நடக்கிறதுனால உள்ள ஜீவ ஓட்டம் நடக்குது. உங்க மனசு வந்து ஜீ மூச்சு ஓட்டத்தை விட்டுட்டு, இப்ப வாசிங்கிறது ஜீவனுக்கு போற மூச்சு, இப்ப உங்க மனசும் அடங்கிடுது, மூச்சும் அடங்கிடுது. பாருங்க, உங்க மனசும் அடங்கிடுது, மூச்சும் அடங்கிடுது. ஆனா உள்ள ஜீவ ஓட்டம் நடந்துட்டு இருக்கு. ஆனா அதையும் நீங்க மூச்சு ஓட்டம்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அல்ல, அங்க வந்து மூச்சு மடங்கி மனசு மடங்கிடும், ஜீவ ஓட்டம் நடந்துட்டு இருக்கு, அதை ஜீவனே பார்த்துட்டு இருக்கு. ஏதோ நீங்களே பார்த்துட்டு இருக்கிற அப்படி மூச்சு ஓடிட்டு இருக்கிற அப்படி நீங்க கற்பனை பண்ணிட்டு இருப்பீங்க. அதை விட்டுருங்க. விட்டுட்டு அது அசையும், ஜீவ ஓட்டம் மூச்சு ஓட்டம் மாதிரி தெரியும். ஆனா ஜீவன் ஜீவன் மட்டும் இருந்து ஜீவன் மட்டும் ஓடிட்டு இருக்கு. அது எங்கிருந்து? சிவத்துக்கிட்ட இருந்து அருள் பெற்று மேல் வாசல் வழியா அருளை பெற்று ஜீவ ஓட்டம் நடந்துட்டு இருக்கு. ஆனா பார்த்தா மூச்சு ஓடுற மாதிரி தெரியும், அது பார்க்குற மாதிரி மனசும் தெரியும். அது மனசல்ல, ஜீவசாட்சி. ஜீவசாட்சியா ஜீவன் இறங்குறத பார்த்து இயங்கிறத பார்த்து. இதெல்லாம் நம்ம நுணுக்கமான பயிற்சியில் இருக்கிற நுணுக்கங்கள். அப்போ ஜீவ ஜீவன் இயங்குறது ஜீவனே பார்த்துட்டு, இறையர்களால ஜீவனே இயங்கிறத பார்த்துட்டு இருக்கு. அதையும் கடந்து அது அடுத்த நிலை, அதுவும் கடந்து போய் அந்த ஜீவனை விட்டுட்டு இறைவனை பார்க்க, ஜீவன் இயங்குறதை விட்டுட்டு ஜீவனை பார்க்க, ஜீவ இயக்கத்தை விட்டுட்டு ஜீவனை பார்க்க. அடுத்த நிலை ஜீவ இயக்கம் மட்டும், மூச்சு இயக்கம் இல்லை, ஜீவ இயக்கத்துக்கு வந்தாச்சு. அடுத்த நிலையில ஜீவ இயக்கத்தை விட்டு ஜீவனை பார்க்கணும், அப்புறம் ஜீவனை விட்டு இறைவனை பார்க்கணும். இதெல்லாம் படிப்படியான நுணுக்க விஷயம்.